இன்று என் பாதை உன்னாலே பூ பூத்தது. பூவே உன் கண்ணில் என் கோயில் தெரிகின்றது.
நீ என்னை ஏமாத்திட்டு போயிட்டல்ல, உனக்கு எப்படி அதுக்கு மனசு வந்தது? நான் உன்னை உண்மையாக தானே காதலிச்சேன். இப்படி ஒரு துரோகத்தை எனக்கு பண்ணிட்டு போவேன்னு நான் கனவுல நினச்சி பார்க்கல. எனக்கு எல்லாமே நீ தான் இருந்த. நீ நீ இப்படி நடந்து பண்ண சத்தியமா என்னால் எதிர்பார்க்க முடியல. நீ போன அந்த நிமிஷம் நான் என் உயிரை விட்டுருப்பேன். ஆனால் என்னை நம்பி ரெண்டு ஜீவனுங்க இருக்கேன். அதுக்காண்டி தான் உயிரை கையில் பிடிச்சிட்டு ஒரு நடபணமாக அலைஞ்சிக்கிட்டு இருக்கேன். எங்கே இருந்தாலும் நீ நல்லா இருக்கணும். என் மனசு எப்பவுமே உன்னை வாழ்த்திக்கிட்டே இருக்கும். நீ ஆயிரம் தான் எனக்கு துரோகம் பண்ணாலும் நான் ஒருபோதும் கெடுதல் நினைக்க மாட்டேன். நான் செத்தா கூட நீ நல்லா இருக்கணும் தான் என்னைக்குமே உனக்காக கடவுள்கிட்ட நான் வேண்டிப்பேன். அட பரவாயில்லையே, இந்த ட்ரிப் இந்த மரத்துல நிறைய காய் கிடக்கும் போல இருக்கே. இதுக்கு முந்தி பறிக்கும் போது காய்ப்பு கொஞ்சம் குறவாதான் கிடந்து, நம்மளும் ஏசணும், அதான் ரோசம் வந்துட்டு போல இருக்கு இந்த மரத்துக்கு. மற்ற மரத்தை பார்க்கும்போது இந்த மரத்துல காய் கொஞ்சம் கூட கொஞ்சம் தெரியுதே. எது எப்படியோ ஒருவேளை நம்ம ஏசினதால இந்த மரத்துக்கு ரோசம் வந்து ஐயே இந்த ஆளு நம்ம மேல ரொம்ப கோவப்படுறாங்க, கோவத்துல வெட்டிக்கிட்டு வீசிட்டானா அப்புறம் நம்ம பொழப்பு என்ன ஆகுறதுன்னு ரோசத்துல ஒருவேளை காய்க்குதோ இல்லாட்டி நம்ம போட்ட உரத்துல நல்லா செழிப்பாக்கி காய்க்குதோ, எது எப்படியோ எதா இருந்தாலும் லாபம் என்னவோ நமக்கு தானே. பரவாயில்ல, நம்ம உழைப்பு வீண் போகல. இன்னும் செத்த நேரத்துல தேங்காய் பறிக்க வியாபாரி வேற வந்துருவான். அதுக்குள்ள தேங்காய் பறிக்க இந்த ஆள் வந்துருன்னு பார்த்தேன், எங்க ஆளே காங்கலையே. சொன்ன நேரத்துக்கு எங்க வேலை பார்க்க வரானுவ. இந்த காலத்து பயிர்களுக்கு சுறுசுறுப்புங்கிறதே கிடையாது, பொறுப்பும் கிடையாது. பொறுப்புன்னா பொறுப்பாவது மண்ணாங்கட்டியாவது நம்மளே ஏளனமா பார்த்து சிரிக்கானுவ. நமக்கு இவங்களை விட்ட வேற ஆளும் கிடையாது. வேற என்ன பண்ணி தொலைய, வர்ற வரைக்கும் காத்து கிடக்க வேண்டியதுதான். கரெக்டாக வந்தானுன்னா சட்டுப்பட்டு பறிச்சு போட்டு போனானுவனா நம்மளும் வீட்டுக்கு போகலாம். இல்லாட்டி நம்ம பொண்டாட்டி ஒரு பக்கம், நம்ம அம்மா ஒரு பக்கம் முட்டி மோதிக்கிட்டு சண்டை போட்டுக்கிட்டு தலைமுடி பிடிச்சி ஆஞ்சிக்கிட்டு ரெண்டு பேரும் ரோட்ல கட்டி உருள்றதை பார்க்க தான் போக வேண்டியிருக்கும் போல இருக்கு. கொஞ்சம் நேரத்தோட வீட்டுக்கு போனோம்னா அதுங்க சண்டை கடையில நம்ம சிக்கிக்கிட்டு அடியும் இடியும் உதையும் நம்ம வாங்கிக்கிட்டு அதுங்க ரெண்டுத்தையும் காப்பாத்தி விடலாம்ல. பிள்ளைகளுக்கு இன்னைக்கு தான் லீவு, எப்போ சீக்கிரமா வந்துருங்க, நம்ம வெளியில போகணும்னு ஆசைப்பட்டதுவ. மற்ற நாள் தான் ஸ்கூலு அது இதுன்னு ஓடிட்டு கிடக்குதுவ. சரி ஒரு லீவு நாளையாவது நம்ம அப்பா நம்ம கூட இருக்கணும்னு ஆசைப்படுறதுலேயும் ஒரு நியாயம் இருக்க தான் செய்யுது. ஆனா எங்க நம்ம பொழப்பு எங்கேயும் போகவும் விட மாட்டேங்குது, வரைய விட மாட்டேங்குது. நேர நேரத்துக்கு வேலை பார்த்தா கொஞ்சம் பார்க்கலாம், வர்றது தான் சரியான நேரத்துக்கு வர்றது கிடையாது. சரி வீட்டுக்கு கிளம்பும் போதாவது கொஞ்சம் வேலை கிடந்தா எப்பா குறை வேலை கிடக்கு கொஞ்சம் இருந்து முடிச்சு கொடுத்துட்டு போங்கன்னா, ஐயா நாங்கள் இப்போ கிளம்புனாதான் எங்கள் வீட்டுக்கு போகிறதுக்கு நேரம் சரியா இருக்க முதலாளி, அதெல்லாம் எங்களால் முடியாது, ஓவர் டைம் பார்த்தா வேலைக்கு ஆகாதுன்னு சொல்லிவிட்டு பைய தூக்கிக்கிட்டு வீட்டுக்கு ஓடுறதுல தான் குறியா இருக்கானுவ. சரி வேலை தான் என்னதானு பார்க்காவல, இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம சம்பளத்தை ஒழுங்கா கொடுக்கறது கொடுத்தாலும் ஏதாவது ஒரு காரணம் காட்டி கொஞ்சம் குறைச்சோம்னா பாவப்பட்டவை வயிற்றுலாம் அடிக்கக்கூடாது, பாவம் வந்து சேரும். எங்களை மாதிரி பாவப்பட்டவைலாம் உங்களை நம்பி தானே இருக்கும், நீங்க எப்படி நடந்துக்கிட்டா எப்படின்னு நம்மளே குறுக்கு கேள்வி கேட்பானுவ. நம்ம என்னைக்குமே குறைச்சி கொடுக்கறது கிடையாது. இருந்தாலும் ஏதாவது ஒரு காரணத்தால கொஞ்சம் கூட குறைய நம்ம எப்பவுமே கூட்டி தான் கொடுப்போம். இருந்தாலும் நம்மகிட்டே இப்படி வேலை பார்க்கானுவ. மற்ற தோப்புக்காரனுலாம் என்ன லட்சணமா இருக்கானு நமக்கு என்ன தெரியாமலா இருக்கு. மரத்தை காமிச்சு குத்து மதிப்பா எத்தனை கா கிடக்குன்னு கணக்கு எடுத்துட்டு கிளம்பலான்னா எங்க இன்னும் ஆளே வந்த பாடு இல்லையே. இன்னைக்கு வீட்டுக்கு போன மாதிரி தான். இங்க இருந்தா ஒரே வீட்டு நினப்பா இருக்கு, அங்க என்ன கூத்துலாம் நடக்குதோன்ட்டு. அங்க கிடந்தா தோப்புல ஏகப்பட்ட வேலை கிடக்க, இங்க வீட்லயே கிடந்து முட்டை விட்டுட்டு இருந்தா அப்புறம் தோப்பு வேலையை யார் பார்க்கன்னு மனசு கிடந்து அடிச்சிட்டு கிடக்கு. ரெண்டுத்துக்கும் இடையில கிடந்து சிக்கிக்கிட்டு நாம தான் சின்ன பின்னமாகறோம்.
என்ன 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 அந்த மனுஷன் கூப்பிட கூப்பிட சத்தமே தர மாட்டேங்காரு. ஓ, காயை கணக்கெடுத்து எம்பட்டு ரூபா வரும் எம்பட்டு லாபம் கிடைக்குன்னு கணக்கு பார்த்துட்டு கனவு கண்டு கிடக்காரோ. என்ன இங்க இங்க இங்கிட்டு இங்கிட்டு.
என்னங்கடா இது சத்தம் மட்டும் கேக்கு, ஆனா ஆளை காங்கலையே.
என்ன அந்த இடத்த அண்ணாந்து பாக்கிய விட்டனா ஒரே அடி அதல பாதாளத்துல பாக்கிய. ஏன் அதுக்கடையில பூமியில பாக்கணும்னு உங்களுக்கு தோணாதோ? என்ன இந்த மனுஷன் சரியான கிறுக்கனா இருப்பான் போல இருக்கே. இப்படி கழுத்தோடி என்னத்துக்கு குனிஞ்சு கிடந்து அப்படி நம்மள பார்க்கணும் ஊத்து ஊத்து. என்ன நேரா நில்லுங்கண்ணே, நேரா நின்னாதான் நான் கண்ணுக்கு தெரிவேன். அம்புட்டு தூரமா நான் அவசரம் கம்மியா இருக்கேன்.
இல்லையா, ரொம்ப நேரமா சத்தம் மட்டும் கேட்டு ஆளை காங்கலையே, அதான் பார்த்தேன். நானே ஒரு குத்து மதிப்பா சத்தம் வர தசை பக்கம் தான் பார்த்தேன்.
ஆஹா, என்னெல்லாம் ஒரு ஆளா நீங்க கணக்குலயே சேர்க்கல. சத்தத்தை வச்சு குத்து மதிப்பா இங்கதான் ஆள் நிக்குன்னு பாக்கி, அப்படிதானே?
ஆமா, என்ன நீ மட்டும் ஒத்தாலா வந்திருக்க? உன் கூட்டாளிங்களா எங்க ஆளே காங்கல?
நீங்க ஒரு ஆள் உண்டா காணும்னு சொல்லிருக்கீங்களா?
உனக்கு ஸ்கூல் லீவ் விட்ட மாதிரி எல்லா பிள்ளைகளுக்கும் சேர்த்து தானே லீவ் விடுவாங்க. இன்னைக்கு என்ன நீ மட்டும் தனியா விளையாட வந்திருக்க? உன் கூட்டாளிகளா விளையாட வரலையோ? ஏன் உன் தோழர் மாட்டெல்லாம் சண்டை போட்டியோ?
என்னாச்சு இந்த ஆளுக்கு? அப்பவுமே மரத்தை உத்து உத்து பார்த்துட்டு கிடந்தாரு. பிறகு நம்மள அளவெடுத்தாரு. இப்ப நம்மள கலாய்ச்சி காலை வாடுறாரு. உண்மையிலே இவர் முதலாளி தானா, இல்ல நம்மள மாதிரி வேலைக்கு வந்த வேற ஆளா? போட்டிக்கு ஆள் வருதுன்னு இப்படி சீண்டி விட்டா நான் கோவத்துல போயிடுவேன்ட்டு இப்படி ஏடாகூடமா பேசிட்டு கிடக்காரோ இந்த மனுஷன். ஓ, சம்பளத்தை நம்ம மட்டுமே அமைக்கிட்டு போயிடலான்னு பார்க்காம போல இருக்கு இந்த ஆளு. என்ன நீங்க வேலைக்கு ஒத்தாள் உண்டா காணும் தானே சொல்லிருக்கீங்க, அதனால தானே என் முதலாளி என்ன மட்டும் அனுப்பி வச்சாரு.
ஓ, நான் தோப்புல விளையாட விட மாட்டேன்ட்டு நீ இப்படி போய் போய் அடிக்கிட்டு போறியோ? ஐயா, இன்னும் செத்த நேரத்துல இங்க தேங்காய் பறிக்க ஆள் வரும் பாத்துக்க. நீங்களெல்லாம் குறுக்கு நடுக்க இங்கிட்ட அங்கிட்ட ஓடி ஆடி விளையாடிட்டு கிடந்தியல்னா தேங்காய் எசக்க பசக்க உங்க மண்டையில விழுந்து உங்க மண்டா சதுர தேங்காய் மாதிரி உடஞ்சு போயிட்டுனா பிறகு உங்க குடும்பத்தாட்களுக்கு நாங்க தானே பதில் சொல்ல வேண்டியிருக்கோம். எதுக்கு வீண் வெள்ளங்க? அதனால மதியத்துக்கு பிறகு விளையாடுவாங்க, இல்லாட்டி நாளைக்கு வாங்க, சரியா?
என்ன உங்களுக்கு என்ன பார்த்தா ஸ்கூல் படிக்கிற பையன் கணக்கா தெரியுதோ? நான் தான் தேங்காய் பறிக்க வந்த ஆளு. ஐயே, என்ன இந்த ஆளு அடிச்சு அப்படி பானு வாயை பழந்து வச்சிருக்காரு. என்ன வாயை கொஞ்சம் மூடுங்க அண்ணே. வாக்குல கொசு போய் வயிற்றுக்கு ஏதாவது கோளாறு கிளாறு வந்துட்டுனா அப்புறம் நீங்க ஐயே எனக்கு உடம்பு முடியலன்னு வீட்டுக்கு ஓடிட்டேனா வேலை முடிச்சதை எனக்கு யார் சம்பளம் தர்றது?
ரைட்டு, சம்பளத்தை பத்தி பேசுறான். அப்ப இவன் சரியான ஆளுதான். எல்லாம் சரிதான்ப்பா. நீ வேலை நல்லா பாப்பியா எப்படி? பார்க்க ரொம்ப சின்ன பையனா தெரியுறியே கண்ணுக்கு, அதான் கேட்கேன்.
அட, என் வயசு 20க்கு மேல. ஆள் பார்க்க தான் சிறுசா கிடக்கேன். ஆள் பார்க்க பொடி பையலா கிடக்கன்ட்டு புத்தக பைய தூக்கிக்கிட்டு ஸ்கூலுக்கு வீட்டுக்குமா அலைஞ்சிட்டு கிடக்க முடியும்? படிச்சு முடிச்சாச்சு, என்னமா மரியாதை வீட்டுக்கு ஓடுன்னு கழுத்தை பிடிச்சி வெளியில தள்ளிடுறாங்க. வயிறுன்னு ஒண்ணு இங்க காஞ்சிட்டு கிடக்கல, அதுக்காச்சும் நேர நேரத்துக்கு சோறுன்னு ஒண்ணு போடணும்ல. அதுக்காண்டிதான் இப்படி நாயா பையா உழைச்சி கஷ்டப்பட்டு சம்பாதிச்சு கூப்பாடு போடுற வயிற்றுக்கு சோறை போட்டுட்டு கிடக்கேன். நம்ம சும்மா இருந்தாலும் நம்ம வயிறு சும்மா கிடக்குமா எங்கன்னா?
நீங்க திருதுன்னு முடிக்கிறத பார்த்தா என் மேல நம்பிக்கை வரல போல இருக்கு. வழக்கமா வர்ற ஆளு இன்னைக்கு லீவு போட்டுட்டு ஓடிட்டான். அந்த ஆளதான் என் முதலாளி என்ன போன்னு சொல்லி விரட்டி விட்டாவ. ஏன்னா நீங்க ரொம்ப பழக்கப்பட்டவிலாம், இன்னைக்கு ஆள் வராதுன்னு சொன்னா சங்கடப்படுவீன்ட்டு தான் எப்படி உங்ககிட்ட சொல்றதுன்னு நான் நல்லா வேலை பார்ப்பேன், அந்த நம்பிக்கையில தான் அனுப்பி வச்சிருக்காவ. வேணும்னா என் முதலாளி வேணா கேட்டு பாருங்க. நம்பிக்கை இருந்தா வேலை கொடுங்க, இல்லாட்டி நான் கிளம்புறேன் வீட்டுக்கு.
இல்லை இல்லை, உன் பேச்சிலே தெளிவு தெரியுது, நீ நல்லா தான் வேலை பார்ப்ப. இருந்தாலும்
மாமா கொழுப்ப பத்தி இந்த மனுஷனுக்கு. யோ மாமா, அண்ணே என்னை நம்பி வேலை கொடுங்கண்ணே, கண்டிப்பா என் வேலையில சுத்தம் இருக்கும் பாருங்க. நான் வேலை முடிச்சு கிளம்பும் போது நீங்களே ரொம்ப நல்லா வேலை பார்த்திருக்கேன்னு இந்தாப்பா டிப்ஸ் வச்சுக்கனே, நிறைய ரூபாய் என் கை நிறைய கொடுப்பீங்க பாருங்க.
அதானே பார்த்தேன், உண்மையான வேலையாள்னா அதுக்கு இதான் அடையாளம். எது எப்படி இருந்தாலும் சரி, வாங்குற சம்பளத்தில் மட்டும் கணக்கா இருக்கானுவல்ல. ஐயோ கடவுளே, எம்மா வீட்டுக்கு போமா, நான் வாரேன். ஆ தம்பி, அப்புறம்
அப்புறம் என்ன, வேலை பார்க்க வேண்டியதான் இனி.
இல்லை உனக்கு தோப்பட விவரம் எல்லாம் சொல்லணும்ல, அதான் கேட்க.
ஐயா நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க. என் முதலாளி வரும்போது எல்லா விவரத்தையும் சொல்லி தான் அனுப்பியிருக்காரு. நீங்க தைரியமா வீட்டுக்கு போங்க. நான் எல்லா வேலையும் முடிச்சிட்டு உங்களுக்கு போன் அடிக்கேன். நம்பர் வாங்கிட்டு தான் வந்திருக்கேன்.
சே பொடி பையன் நம்ம முகத்தை பார்த்து பேச வெக்கப்படுறான். இவளுக்கு கொஞ்சம் கூட மண்டையில மசாலான்றதே இல்லை.
ஐயோ மாமா, நல்ல வேலை நினப்பு படுத்தைய பாத்துக்கிடுங்க. வீட்டுல மசாலா பொடி முடிஞ்சு போச்சு, போகும்போது வாங்கிட்டு போயிருவோம் அண்ணாச்சி கடையில.
ஆ தம்பி.
மாமா நான் கூப்பிடுறது உங்க காதுல விழுதா விழுதியா? எம்புட்டு திமிரு பாரு. நான் இங்க தொண்டை தண்ணி வத்த கடந்து கத்திட்டு கிடக்கேன். இந்த மனுஷனுக்கு நம்ம கூப்பிடுறது கொஞ்சம் கூட காதுல விழவே இல்லை. ஆத்தாக்கரை புத்தி தானே மவனுக்கு அப்படியே இருக்கும். அதான் அந்த திமிரும் தெனாவட்டும் கொஞ்சம் கூட மாற்றமே இல்லை. அண்ணே நீங்க வீட்டுக்கு போங்கண்ணே, எல்லா வாரமும் எனக்கு தெரியும். முதலாளி எல்லாத்தையும் சொல்லி தான் அனுப்புனாரு. என் வேலையில சுத்தம் இருக்கும், நீங்க தைரியமா போங்க.
இல்லைப்பா, என்ன இருந்தாலும் இது புது இடம்ல, பழகிக்க கொஞ்சம் நேரம் எடுக்கும். அதான் நம்ம கூட மாட இருந்து சுற்றி காமிச்சு எல்லா விவரமும் சொன்னா நீ மடமடன்னு வேலையை முடிச்சுட்டு நேரத்தோட கிளம்புவே, அதான் பார்க்கேன். நீ அவளை பற்றிலாம் யோசிக்காத, அது எப்பவுமே அப்படிதான்.
அதுக்கு இல்லைண்ணே, நானே என்னை பத்தி பெருமையா பேசிட கூடாது. நான் எப்பவுமே என் வேலையில கொஞ்சம் சுறுசுறுப்பு பாத்துக்கிடுங்க. 10 நிமிஷம் தான் எனக்கு நேரம் எடுக்கும் பாத்துக்கிடுங்க. இந்த தோப்பை சுத்தி பார்த்து கண்ணாலே அளவெடுத்து எத்தனை மரம் இருக்கு எத்தனை கா கிடக்குன்னு கரெக்டா கணக்கு எடுத்துருவேன். அதனால சீக்கிரமா வேலை முடிஞ்சிடும். என்னை நம்பி நீங்க வேலை கொடுத்துட்டு போங்க. என்னடா பார்க்க பொடி பயலா இருக்கானே எப்படி நம்புறதுன்னு கவலை மட்டும் படாதீங்க. தைரியமா நீங்க வீட்டுக்கு போயிட்டு வாங்க. வேலை எம்பிட்டு முக்கியமோ அதே மாதிரி நம்ம வீடு குடும்பம் எல்லாம் முக்கியம் தானே. நல்லா சொல்லு, அந்த ஆளுக்கு மண்டையில உரைக்கிற மாதிரி நல்லா எடுத்து சொல்லு. அப்ப மாதிரி அது மண்டையில இடிச்சு நல்லா இறங்குதான்னு பாப்போம்.
ஏன் இங்க ஓடி வந்த? அந்த மரம் விழுது பாரு.
இருந்தாலும் இந்த அண்ணனுக்கு குசும்பு கொஞ்சம் அதிகம்தான். என்னது?
இல்லம்மா, எம்ட்டு நேரமா நீ கட்டி பிடிச்சதுல தானே அந்த மரம் நல்லா ஸ்ட்ராங்கா நின்னுச்சு. நீ அதை விட்டுட்டு வந்தது அங்க பாரு, துப்பக்கடின்னு சரிது பாரு. போ, அதை போய் நல்லா கட்டி பிடிச்சிட்டு இல்லம்மா.
வீட்டில் இவளுக்கும் அம்மாக்கும் முட்டிக்கிச்சு போல இருக்கு. அதான் கோவத்தில் இங்கே கொந்தளிச்சுட்டு வந்து நிற்க. இனி இவளை சமாதானப்படுத்துறதா பார்க்கணும். இதுலயே என்னை போட்டு ஓடிடும் போல இருக்கு நமக்கு. சரிப்பா, நீ சீக்கிரம் வேலையை முடிச்சுட்டு எனக்கு ஃபோன் அடி என்ன?
ஆ சரிங்கண்ணே, நீங்க தைரியமா வீட்டுக்கு போயிட்டு வாங்க. முதல்ல நம்மள நம்பி வேலைக்கு வந்த ஆள் வேலை நம்ம முதல்ல நம்பிக்கை வைக்கணும்னே, அப்பதான் வேலை சரியா நடக்கும் பாத்துடுங்க.
இல்லை இல்லை, நீ பார்க்க சின்ன பையனா தெரிஞ்சது தான் படிக்கிற வயசுல வேலைக்கு வந்திருக்கியோன்னு ஒரு நினப்பில் தான் கேட்டேன், மற்றபடி ஒன்றும் இல்லை.
பரவாயில்லண்ணே, மூர்த்தி சிறுசானாலும் கீர்த்தி பெருசு. கீர்த்தியா எவா? இப்பதானே தெரியுது வீட்டுல கிடக்காம எதுக்கு இந்த மனுஷன் ஒன்னா தோப்புக்கு ஓடி வராருன்ட்டு.
ம் சரியா, அப்போ நான் வீட்டுக்கு கிளம்புறேன்.
யோ நில்லையா?
இப்போ என்ன உனக்கு வீட்டுக்கு போனேன் தானே வந்து நிற்க, அதான் கிளம்பிட்டல, பழைய எதுக்கு பிரச்சனை பண்ற?
பண்ணுவாங்க பண்ணுவாங்க, நல்லா பேச மாற்றி பாத்தியா நீரு. ஆமா, யாரு யாவ?
யாரை கேட்குற?
ஓ, அப்ப இங்க நிறைய பேர் இருக்காவளா?
இது என்னடா வம்பா போச்சு, இம்போட்டு நேரமும் நல்லா தானே போய்கிட்டு இருந்துச்சு.
எனக்கு தெரிஞ்ச அநேகமா இந்த அக்கா. ஓ என்ன, அதுக்கு முன்னாடி நம்ம மூர்த்தின்னு ஒரு பேரை சொன்னமே, அது மட்டும் இவ காதுல விழல போல இருக்கு.
அதானே, நல்லது எதுவோ இவ மண்டையில ஏறி தொலைக்காத, கெட்டது எதுவோ அது மட்டும்தான் இவ காதுல போய் நல்லா நங்குன்னு விழும், நச்சுன்னு உரைக்கிற மாதிரி. அப்பதானே குடும்பத்துல கும்மி அடிக்கலாம்.
தேவதாசும் நானும் ஒரு ஜாதி தானடி, உன்னை தேடி இங்கு வந்தேன் நடுவீதி தானடி. அடச்சி, நம்ம பாட்டுக்கு இங்க சுத்தமா மதிப்பில்ல, அம்பட்டு தூரமா கேவலமா இருக்கு பாட்டு நம்ம படிக்கிறது. சரி, தெரிஞ்ச மகரக்கட்டியா இருக்கேன், என்ன ஏதுன்னு வந்து பாப்போன்னு பார்த்தேன். இங்க சோக கீதெல்லாம் வாசிச்சுட்டு கிடக்கு. என்னதான் பாட்டு பிடிக்கலனாலும் நம்ம ஒருத்தி இவன் கண்ணு முன்னாடி சிலையாட்டம் நிக்கமே, நம்ம கூட இவன் கண்ணுக்கு தெரியல. அப்படி ஆழ்ந்த சிந்தனை என்னவோ. Hello hello mister, hello sir, உங்களைத்தான். என்னங்கடா இது, நம்ம பாட்டுக்கும் நமக்கும் வந்த சோதனை. Sir excuse me.
நீயா?
ஆமா நானே தான். கொஞ்சம் சாக்க குறைக்கிறீங்களா?
நீ என்ன இந்த பக்கம்?
அத நான் உன்னை பார்த்து கேட்கணும். அதிசயமா காத்து இந்த பக்கம் அடிச்சிருக்கேன், அதான் என்ன சங்கதின்னு. நீ முந்திட்டா உடனே பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லைன்னு நினைச்சியோ? ஆமா, என்ன இந்த பக்கம்?
கோவிலுக்கு எதுக்கு வருவாவ?
அது தெரியுது, நீ வந்திருக்கிய அதான் கேட்க.
சாமி கும்பிடதான். ஆமா, உனக்கும் அத்தனுக்கும் எதுவும் தகராறா?
ஏன் உனக்கு அதான் மண்டை கழண்டு போச்சோன்னு கேட்காம கேக்குறியாக்கும்?
நான் அப்படி சொல்லவே இல்லையே.
அடுத்து நீ அந்த குண்டதாம்ல போடுவ, எனக்கு தெரியாது உன்னை பத்தி.
நீ சொல்றத பார்த்தா அப்ப நீங்க ரெண்டு பேரும் நல்லா ஒத்துமையா ராசியா தான் இருக்கிய போல. நீங்க ரெண்டு பேரும் சண்டை சச்சரவு இல்லாம ஒத்துமையா இருக்கிறது அந்த கடவுளுக்கே பொறுக்கல போல. வானத்தை அடிச்சு அலை வச்சுட்டாரு பாரு.
அட பாவிகளா, இலை மலைக்கு உன்னை விட வேற யாரும் இம்பட்டு சிறப்பா தரமா விளக்கம் கொடுக்க முடியாது. இந்த பேச்ச மாத்த வேலையெல்லாம் நம்ம கிட்ட செல்லுபடி ஆகாது. நீ இந்த பக்கம் அதிசயமா வந்திருக்கியே என்னன்னு கேட்டேன், அதுக்கு மண்டை கண்ட மாதிரி பேசுறேன்னு நீ என்னையே நக்கல் அடிக்க.
பிறகு கோவிலுக்கு எதுக்கு வருவாவ? சாமி கும்பிட்டதுக்காண்டி தான்.
இலை இலை, அது எனக்கு நல்லா தெரியுதுல. மலைக்கு கூட இந்த பக்கம் ஒதுங்க மாட்டேன். உன் தலை அதிசயமா கோயில்ல கண்டதும் எனக்கே ஒரு சந்தேகம், நம்ம பாதை மாதிரி வேற எங்கன்னா போயிட்டோமான்னு. சரி, பையன் எங்க தட்டுப்படுறானே, அதான் என்ன சங்கதியா இருக்கும்னு தெரிஞ்சுக்கலான்னு வந்தேன். நீ என்னன்னா என்னையே கலாய்க்கிற. ஆமா, வீட்டுல எல்லாம் சுகமா தானே இருக்காவ? இல்ல எந்த பெருசுக்கார இழுத்துட்டு கிடக்குதா?
அக்கா.
இப்ப தெரிஞ்சிட்டு என்ன சங்கதின்னு. உன் தலைய கோயில கண்டதும் அப்பமே என் மனசுல லேசா பொறி தட்டிச்சுல, ஏதோ பிரச்சனை, இதுக்காண்டி தான் இந்த பையன் வந்திருக்கான்னு. பாத்தியா, என் நெருடல் இப்ப ஊர்ஜிதமாக்கிடுச்சு. அதுக்குதான் எதுக்கும் ஒரு தடவை உன் வாயால கேட்டுப்போமேன்னு கேட்டேன். ஆனா உனக்கு என்கிட்ட உண்மை என்னவோ அதை சொல்றதுக்கு சுத்தமா இஷ்டம் இல்லை. ஆனாலும் இருந்தாலும் மனசுக்குள்ள ஒரு ஓரமா சின்னதா ஒரு நம்பிக்கை இருந்துச்சு. என்ன இருந்தாலும் இந்த பையன் இந்த பக்கம் எட்டி பார்க்க மாட்டான், இருந்தாலும் பெருசுகளுக்காண்டி வந்திருப்பானோன்ட்டு. அது இல்லை. அந்த நாய் பேரை சொல்ல கூட உனக்கு இஷ்டம் இல்லையே. பிறகு என்ன இதுக்காகல நீ கோயிலுக்கு வந்திருக்க? ஓ, அந்த நாய் செத்த நாள் இல்ல?
ப்ளீஸ் அப்படி பேசாத.
நினைச்சேன்டா அப்பமே. மழைக்கு கூட கோயில் பக்கம் ஒதுங்காதவன் இன்னைக்கு அதிசயமா கோயில்ல வந்து தட்டுப்படுறானு. ஏண்டா நீலாம் திருந்தவே மாட்டியா? எத்தனை தடவை பட்டாலும் உனக்கு புத்தின்றது சுத்தமா வரவே மாட்டேங்குது பத்தியா? ஏன் எங்கிருந்தாலும் வாழ்க அப்படின்னு வாழ்த்தி வணி எழுப்பி வச்சுட்டு அவ போற இடத்துல நல்லபடியா வாழணும்னு சாமி கும்பிட வந்தியோ?
இருந்தாலும் வாழ்க, உன் இதயம் அமைதியில் வாழ்க, மஞ்சள் வளத்துடன் வாழ்க, மங்கள குங்குமம் வாழ்க.
வாழ்க வாழ்க அப்படின்னு பாட்டு படிக்கிற போல தோணுதுல்ல? நல்லபடியா பாட்டுக்கிட்டெல்லாம் பாடி முடிச்சு அவளை வணி அனுப்பி வச்சுட்டு நீ தியாகி பட்டம் வாங்கிக்கிட்டு என்னத்தெல்லாம் சாதிச்சு கிழிக்க போற? இதுல அந்த அம்மையாருக்கு நல்லபடியா வாழணும்னு வாழ்த்துறதுக்காண்டி அர்ச்சனை எல்லாம் பண்ண வந்திருக்க கோவிலுக்கு. உனக்கு கொஞ்சமாச்சும் அறிவு இருக்காடா? இப்ப சொல்றேன் கேட்டுக்கடா. அவ எங்க போனாலும் சரி, இல்ல எங்க இருந்தாலும் சரி, உன்னை ஏமாத்திட்டு போயிட்டால கண்டிப்பா அவ நல்லாவே இருக்க மாட்டா.
என்ன வார்த்தை பேசுற நீனு? கொஞ்சமாச்சும் அறிவு இருக்கா? என்ன மட்டும் கேள்வி கேட்கற, ஆனா நீ என்ன பேசுற? அதுவும் எங்க இருந்து பேசுற?
போடா, பெரிய இவனாட்டம் பேசிக்கிட்டு எனக்கு வயிறெல்லாம் எரியுதுடா அவ பண்ண காரியத்துக்கு. கண்டிப்பா சொல்றேன், உன்னை ஏமாத்திட்டு போன அந்த ஓடுகாலி நல்லாவே இருக்க மாட்டா. பின்ன நினைக்கையில ஆத்திர ஆத்திரமா வருதுல. நல்ல பிள்ளையாட்ட உன்னை காதலிச்சு கை கழுவி விட்டுட்டு உன் அப்பனையும் ஆத்தலையும் அழ வச்சுட்டு உன்னை அம்போன்னு தவிக்க விட்டுட்டு அந்த நாய்க்கு அவ சந்தோஷம் மட்டும்தான் முக்கியம், காசு பணம் தான் பெருசு. அவ இழுத்துக்கிட்டு ஓடி போனானே ஒருத்தன், அவன் பெரிய பணக்காரன்ட்டு உன்னைய கை கழுவி விட்டுட்டு அவன் பிறத்தால ஓடி போக முடிஞ்சதுல அப்புறம் அவ நல்லாதான் இருப்பா, கண்டிப்பா ரொம்ப ரொம்ப நல்லா இருப்பான்னு. ஆனா நீ தாடி வளர்த்துக்கிட்டு ஒரு கையில பாட்டிலும் கையுமா சுத்தி தலைஞ்சனா எங்களுக்கு அதை பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கும்ல. ஓ, அழுவுறியோ? சே சே சே, நீ அழக்கூடாது. உன்னை ஏமாத்தி உன் முதுகுல குத்திட்டு போனாலே ஒருத்தி அவ நல்லா இருக்குன்னு நினைக்கிற பத்தியா? எம்பிட்டு பெரிய நல்ல மனசு உனக்கு. அப்படிப்பட்ட நல்ல மனசுக்காரன் அழுவலாமா? பணக்காரனை பார்த்ததும் பல்ல ஈன்னு இழிச்சுக்கிட்டு கொஞ்சம் கூட வெக்கமே இல்லாம உனக்கு துரோகம் பண்ணிட்டு அந்த குற்ற உணர்வே இல்லாம எவனையும் இழுத்துக்கிட்டு ஓடி போனவ அவ. அவளுக்காண்டி கொஞ்சம் கூட சூடு சொன்னதே இல்லாம அந்த நாய் நல்லா இருக்கணும்னு வேண்டிக்க வந்திருக்க பத்தியா? உன்னைய உன்னைய போய் என் தம்பின்னு சொல்லவே நாக்கு கூசுதுடா. அந்த அம்மா மனசுல பெரிய மகாராணின்னு நினைப்பு, பெரிய அல்டாப்பு ராணி அவளுக்கு இருக்குடா. இன்னைக்கு இல்லைனாலும் சரி, என்னைக்காச்சும் ஒரு நாள் கண்டிப்பா அவ செஞ்ச தப்ப உணர்ந்து உன்னை தேடி வருவா பாரு. அப்ப நீ தலை நிமிர்ந்து வாழ்ந்து காட்டணும். அதுக்காக தான் நாங்க தலைப்படம் முட்டிட்டு கிடக்கோம். ஆனா நீ அவளை தவிர வேற யாரும் என் வாழ்க்கையிலே கிடையாதுன்னு சொல்லிக்கிட்டு நீ அழுறதோட இல்லாம எங்களையும் கூட சேர்ந்து அழ வைக்கிற பத்தியா? உன்னைய என்னன்னு சொல்லப்போ.
வீட்டில் கொண்டு விட்டுறவா?
ஏண்டா நான் இம்புட்டு நேரமா என்னடா சொல்லிட்டு கிடக்க, நீ என்னடா பேசிட்டு கிடக்க?
நேரம் ஆகுது, அப்புறம் அத்தானும் அத்தையும் உன்னை தேட ஆரம்பிச்சிருவாங்களே. வா வீட்டுக்கு போகலாம்.
ஏண்டா நான் இம்புட்டு தரம் கரடியா கத்திட்டு கிடக்கேன், உன் மண்டையில கொஞ்சம் கூட உரைக்கவே இல்லையா?
புதுசாக கேட்டால் தானே மனசு கஷ்டப்படும். நித்தமும் கேட்டு கேட்டு பழகின விஷயம் இல்லை.
ச்சே, அவ எதிரில் இவனை கண்டிப்பா நான் நல்லா வாழ வச்சு காட்டுவேன்.